தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினரும் தாம்பரம் மாநகர செயலாளருமான எஸ் ஆர் ராஜா எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலின்படி தாம்பரம் மாநகராட்சி சண்முகம் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மருத்துவர் அணி அமைப்பாளர் லலிதா ராஜ் தீபக் மற்றும் தாம்பரம் மாநகர மருத்துவர் அணி துணை அமைப்பாளர்கள் பார்த்திபன் சரவண பெருமாள் அவர்களின் ஏற்பாட்டில் முப்பத்தி ஓராம் நாளான நேற்று தாம்பரம் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவரும் பகுதி கழக செயலாளருமான டி காமராஜ் எம்சி அவர்களின் திருக்கரங்களால் பொதுமக்களுக்கு நீர்மோர், பாதாம் மில்க் மற்றும் ஃப்ரூட் மிக்சர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கழக தோழர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.